நீங்கள் அனுமனை வணங்கும் போது அவரோட வாலில் மணி இருந்ததை எப்பமாவது கவனித்து பார்த்துருக்கீங்களா? அந்த மணி அனுமனோட வாளுக்கு எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? அது ஒரு சுவாரஸ்யமான கதை. கதையை முழுமையாக கேளுங்க. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தசரத மகாராஜா கைகேயிக்கு கொடுத்த வாக்குப்படி ஸ்ரீராமர் சீதா பிராட்டியுடனும் தன் சகோதரர் லட்சுமணனோடும் 14 ஆண்டுகள் வனவாசத்திற்கு போனதும், அந்த காட்டில் சீதா பிராட்டியை ராவண கடத்தி சென்ற வரலாற்று கதையும் நமக்கு எல்லாம் தெரிஞ்சதுதான். சீதாதேவியை மீட்டு கூட்டு வர்றதுக்காக ராவணனுடன் போர் புரிய இலங்கைக்கு புறப்படுறதுக்கு முன்னாடி ஸ்ரீராமர் வானரப்படையை திரட்டிக்கிட்டு இருந்தார். வானரங்களில் பல வகை உண்டு. உயரமானது, குட்டையானது, இப்படி பல வகை. அதில் சிங்கலிகான்னு அழைக்கப்படும் குள்ளமான வானரங்கள் கொண்ட ஒரு படை. இதில் 1000 வானரங்கள் இருந்துச்சு. இது எப்படி போர் புரியும்னு உங்களுக்கு ஆச்சரியமா இருக்குல்ல? இந்த குள்ளமான வானரங்கள்லாம் எதிரியோட படை வீரர்கள் மேலே விழுந்து பற்களால் கடித்து கொதறியும் நகங்களால் பிராண்டியும் போரிடும். போருக்கு புறப்படுற வீரர்களை வழி அனுப்பும்போது அவங்க குடும்பத்தார்கள்லாம் கண்ணில் கண்ணீரோடு இருக்கிறாங்க. அவங்க உயிரோட பத்திரமா திருப்பி வரணுமே அப்படிங்கிற கவலையில. இதை கவனிச்சிட்டு இருந்த ஸ்ரீராமர், யாரும் கவலைப்பட வேண்டாம், என் படை வீரர்களை பத்திரமா திருப்பி கொண்டு வந்து சேர்க்கறது என்னோட பொறுப்புன்னு சொல்றாரு. போரும் ஆரம்பமாயிடுச்சு. கடுமையான போர் நடந்துகிட்டு இருந்துச்சு. ராவணனோட படையில பல முக்கியமான வீரர்களும் படைத்தலைவர்களும் மடிஞ்சாங்க. வேறு வழியே இல்லாம தூங்கிக்கிட்டு இருந்த தன் தம்பி கும்பகர்ணனை எழுப்பி போரிட சொன்னான் ராவணன். ராட்சசனை போல இருந்தாலும் கும்பகர்ணன் ரொம்ப நல்லவன். கும்பகர்ணன் தன் அண்ணன் ராவணன் கிட்ட, இந்த போர் வேண்டாம், நீங்கள் சீதாதேவியை கடத்தியதற்காக ஸ்ரீராமர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு எவ்வளவோ எடுத்து சொல்லியும் ராவணன் கேட்கவே இல்லை. வேறு வழியே இல்லாம அண்ணனோட ஆணைப்படி போருக்கு புறப்பட்டான் கும்பகர்ணன். கும்பகர்ணனை மாதிரியே அவனோட தேரும் ரொம்ப பெருசா இருந்துச்சு. தேரோட முன்புறமும் பெரிய பெரிய மணிகளை கெட்டி தொங்க விட்டுருந்தாங்க. போர் தொடங்கி கொஞ்ச நேரத்திலேயே ராமபாணத்திற்கு பலியானான் கும்பகர்ணன். தேர்ல இருந்து சாயும் போது கும்பகர்ணனோட கைப்பட்டு ஒரு மணி கலன்று கீழே விழுந்துட்டு, கீழே விழுந்த அந்த பெரிய பாரமான மணி போரிட ஒன்றாக ஓடிக்கிட்டு இருந்த 1000 வானரங்கள் மேல் விழுந்து அவங்கள மூடிட்டு, அந்த வானரங்கள்லாம் பயந்து அலறிச்சு. ஒரே இருட்டு. நல்ல வேளை மணி விழுந்த இடம் கரடு முரடா இருந்ததுனால அந்த வானரங்கள் மூச்சு விடுறதுக்கு காற்று கொஞ்சம் வந்துச்சு. சில மணி நேரங்கள் ஆன பிறகும் அவங்கள காப்பாற்ற யாருமே வரல. ஒரு வானரம் சொல்லிச்சு, இந்த சுக்ரீவனை நம்பி நாம வீணா போயிட்டோம், நாம எல்லாரும் சாக போறது உறுதின்னு சொல்லிச்சு. சுக்ரீவனும் அனுமனும் நம்மளை காப்பாற்ற வரப்போறது இல்லை, நம்ம தலைவிதி, நம்ம இப்படியே கடந்து சாக வேண்டியதான்னு சொன்னது இன்னொரு வானரம்.
ஸ்ரீராமர் சொன்னாரே, போருக்கு புறப்பட்டவங்களை எல்லாம் பத்திரமா உயிரோடு திரும்ப கொண்டு வந்து சேர்க்கிறது அவரோட பொறுப்புன்னு சொன்னாரே, அவர் மட்டும் என்ன செஞ்சிட்டாரு அப்படின்னு இன்னொரு வானரம் சொல்லிச்சு. இதை கேட்ட மற்ற வானரங்களும் ஆமா ஆமான்னு கத்தியது. இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த அங்க இருந்ததுல ஒரு மூத்த வானரம் எல்லாரையும் அதட்டிச்சு. முதல்ல வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசுறத நிறுத்துங்க, நான் சொல்றதை மட்டும் செய்யுங்க. எல்லாரும் கண்களை மூடிக்கிட்டு ஸ்ரீராமரை மனதில் நினைச்சுக்கிட்டு ராம் ராம் ராம்னு செபம் செய்வோம். ஸ்ரீராமர் நம் எல்லாரையும் நிச்சயமா காப்பாத்துவார் அப்படின்னு சொல்லிச்சு. எல்லா வானரங்களும் அப்படியே செஞ்சாங்க. கடைசியில ராமபாணத்தால ராவணனும் கொல்லப்பட்டான். போர் முடிஞ்சுது. சீதா பிராட்டியை மீட்டதும் அயோத்திக்கு திரும்ப ஆயத்தமானாங்க. அப்போது ஸ்ரீராமர் சொன்னார், சுக்ரீவா, நம் படையில எல்லாரும் பத்திரமா இருக்கிறாங்களான்னு பாரு அப்படின்னு சொன்னாரு. பிரபு, எண்ணி பார்த்துட்டேன், 1000 சிங்கிலியர்கள் மட்டும் இல்லை அப்படின்னு சொன்னாரு சுக்ரீவன். இல்லை, இன்னும் ஒரு முறை நல்லா சரியா எண்ணிட்டு வான்னு சொன்னார் ஸ்ரீராமர். ஸ்ரீராமரோட ஆணைப்படி இன்னொரு தடவையும் நல்லா எண்ணி பார்த்துட்டு வந்து சுக்ரீவன் சொன்னாரு, தங்களோட கட்டளைப்படி இன்னொரு முறையும் எண்ணி பார்த்துட்டேன், 1000 சிங்கிலியர்கள் மட்டும் இல்லை. அனுமா, நீயும் என்னுடன் வா, நாம் அந்த 1000 வானரங்களை தேடுவோம் என சொன்னார் ஸ்ரீராமர். அனுமரும் ஸ்ரீராமரும் வானரங்களை தேடி போர்க்களத்துல நடந்தாங்க. உடைந்து கிடந்த தேரோட பாகங்கள், அம்புகள், கேடயங்கள் அப்படின்னு எல்லாவற்றையும் கிளறி பார்த்தார் அனுமன். சிங்கிலியர்கள் தென்படவே இல்லை. திடீரென ஸ்ரீராமர் ஒரு இடத்தில் நின்றார். அனுமா, அங்கே பார், ஒரு பெரிய மணி தெரியுது. ஸ்ரீராமர் என்ன சொல்ல போகிறார்னு புரிந்துவிட்டது அனுமனுக்கு. ரெண்டு பேரும் விரைந்து போனாங்க அந்த இடத்துக்கு. அனுமன் தன் வாளோட நுனியை அந்த மணியின் வளையத்துக்குள்ள நுழைத்து தூக்கினார். சஞ்சீவி பர்வதத்தையே தன் ஒரு கையால் தூக்கிக்கிட்டு பறந்த அனுமனுக்கு இது ஒரு பொருட்டா என்ன? அனுமர் மணியை தூக்கியதும் பல மணி நேரத்திற்கு பிறகு வெளிச்சமும் காற்றும் பட்டதும் கண்களை திறந்தன அந்த 1000 சிங்கிலியர்களும். எதிரே ஸ்ரீராமரும் அனுமனும் வரிசையாக கைக்குப்பியவாறு நின்று கொண்டிருந்த வானரங்களின் கண்களில் கண்ணீர். பிரபு, என்ன நடந்ததுன்னு தெரியாமல் இருட்டுல பயந்து அடைந்து கிடந்த நாங்கள் ஏதேதோ தவறா பேசிட்டோம், உங்கள் மேலேயே சந்தேகப்பட்டுட்டோம், எங்களை மன்னிச்சு அருளணும்னு சொல்லி 1000 வானரங்களும் ஸ்ரீராமரோட பாதங்கள்ல விழுந்து வணங்கின. அதை கேட்டு புன்முறுவல் செய்த ஸ்ரீராமர் எல்லா வானரங்களையும் தன் கையால் தடவி கொடுத்தார். அனுமனை பார்த்து சொன்ன ஸ்ரீராமர், அனுமா, வாலில் பளபளக்கும் மணியுடன் நீ இப்படி நிற்கும் காட்சி எவ்வளவு அழகா இருக்கிறது தெரியுமா? இந்த கோலத்துல உன்னை தரிசிக்கிறவங்களுக்கு பக்தி, ஞானம், வைராக்கியம் கிட்டும் என்று வாழ்த்தினார் ஸ்ரீராமர்.
இப்படியாகத்தான் அனுமர் வாலிற்கு மணி வந்தது. கர்நாடகா, ஆந்திரா மற்றும் தமிழ்நாடு இந்த மூன்று மாநிலங்களிலும் பல ஊர்களில் வியாசராஜர் பிரதிஷ்டை செய்த 732 அனுமன் விக்கிரகங்களிலும் வாலில் மணி தொங்கிக் கொண்டிருப்பதாக இருக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஸ்ரீ ராமஜெயம்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.